கர்த்தருக்கு பிரியமானவர்களே, வேதத்தில் ஒரு வசனத்திற்கு இன்னொரு வசனம் ஜோடு இருக்கிறது என்பதை நாம் அநேக நேரத்தில் மறந்து விடுகிறோம். அதை நாம் அறிந்து கொள்ளும் போது தான் வேதத்தின் அநேக ரகசியங்கள், ஆழங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கும் நான் கண்டு கொண்ட ஒரு காரியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 1ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் நாம் எடுத்துக்கொள்ள போகிற வார்த்தை என்னவென்றால் தன் காலத்தில் தன் கனி. இதே வசனம் நாம் எங்கே வாசிக்கலாம் என்றால் ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, தன் காலத்தில் தன் கனி என்ற வார்த்தையை குறித்து சங்கீதத்தில் வாசிக்கிறோம். இங்கே நோவா என்பவன் தன் காலத்திலே அவன் எப்படிப்பட்டவனாயிருந்தான் என்றால் கனி கொடுக்கிறவனாயிருந்தான். அன்றைக்கு நோவா வாழ்ந்த காலம் எப்படிப்பட்ட காலம் தெரியுமா? அக்கிரமம் மிகவும் பெருகின ஒரு காலம். மனுஷருடைய நினைவுகள் மாத்திரம் அல்ல, எண்ணங்கள், தோற்றங்கள் என்று எல்லாமே எப்பொழுதும் பொல்லாததாய் இருக்கிற ஒரு காலம். மனுஷனை ஏன் படைத்தேன் என்று ஆண்டவர் மனஸ்தாபப்பட்டு கொண்டிருந்த காலம், சீர்கெட்டு போன ஒரு காலம். அது மாத்திரமல்ல, பூமி கொடுமையினால் நிறைந்திருந்த ஒரு காலம். மனுஷர்கள் தங்களுடைய வழிகளை தேசத்திலே கெடுத்து கொண்டிருந்த ஒரு காலம். இப்படிப்பட்ட காலத்தில் வாழ்ந்தவன் தான் நோவா. அப்படிப்பட்ட காலத்திலும் அவன் கனியை தந்தான். என்ன கனியை தந்தான் தெரியுமா? நீதிமானாயிருந்தான், உத்தமனாயிருந்தான், தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலமும் மிகவும் பொல்லாத காலம். மனுஷர்களுடைய அன்பு தணிந்து போன ஒரு காலம், உண்மை இல்லாத ஒரு காலம். நாம் நல்லது நினைத்தாலும் நமக்கு தீமை செய்வதற்காக அநேகர் எழும்புகிற காலம், காரணம் இல்லாமல் நம்மை பகைக்கிற காலம். ஆண்டவர் என்று சொன்னால் நம்மை என்ன செய்யலாம் என்று நமக்கு விரோதமாய் பல கூட்டம் எழும்பி நிற்கிற காலம். ஆனால் இந்த காலத்தில் நாம் நம்முடைய கனியை தர வேண்டியது அவசியம். அன்றைக்கு யோசித்து பாருங்கள், நோவா தன்னுடைய காலத்திலே தன் கனியை தந்தான். அந்த தேசம் முழுவதும் அக்கிரமம் நிறைந்திருக்கிறது, நினைவுகள், தோற்றம் எல்லாம் பொல்லாததாய் இருக்கிறது. நோவா நினைத்திருந்தால், நானும் அப்படி வாழ்ந்துவிட்டு போகிறேனே, ஊரோடு ஒத்து வாழ் என்று பழமொழி இருக்கிறதே, நானும் அப்படி வாழுகிறேன் என்று வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அவன் தன் காலத்தில் தன் கனியை கொடுப்பதை குறித்து வேதத்தில் எழுதுவதற்கு முன்பாகவே வாழ்ந்து காட்டின ஒரு நல்ல தெய்வ மனுஷன். எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, நாம் வாழுகிற காலத்தில் நாம் கனி கொடுக்கிறவர்களாய் இருப்போம் என்று சொன்னால்தான் ஆண்டவரை மகிழ்விக்கிறவர்களாய் இருக்க முடியும். நம்முடைய காலத்தில் நாம் கனியை கொடுக்க தவறிவிட்டோம் என்று சொன்னால் அல முடிந்த பின்பு நாம் கதறி பிரயோஜனம் இல்லை, அழுது பிரயோஜனம் இல்லை. அந்த நாட்கள் எனக்கு திரும்ப கிடைத்தால் ஆண்டவருக்காய் நான் அதை செய்வேன் இதை செய்வேன் என்று காலத்தை கடத்திவிட்டு அதை நினைத்து புலம்புவதோ கலங்குவதோ கவலைப்படுவதோ ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லை. ஆகவே எனக்கு பிரியமான தேவச்சனமே, இந்த காலத்தில் நாம் மௌனமாய் இருப்போம் என்று சொன்னால் தேசம் வேறு ஒருவர்களால் சந்திக்கப்படும். தேசத்தில் ஆண்டவர் யார் என்பது வேறு யாரோ சொல்வார்கள். அந்த கனமும் அந்த மகிமையும் அவர்களுக்கு போய் சேரும். மகிமைக்காக கனத்திற்காக அல்ல. நம்மை நம்பி ஆண்டவர் இந்த பூமியில் வைத்திருக்கிறாரே. நம்மை விட எத்தனையோ நல்லவர்கள் இருந்தும், நம்மை விட எத்தனையோ உண்மை உள்ளவர்கள் இருந்தும், பரிசுத்தமானவர்கள் இருந்தும் உங்களையும் என்னையும் நம்பி ஆண்டவர் இந்த தேசத்தை ஒப்படைத்திருக்கிறாரே. நாமும் அநேக நேரத்தில் விழுந்து விடுகிறோம், உண்மைதான். ஆனாலும் கூட நாம் விழுந்த உடனே உன்னிடத்தில் இந்த பொறுப்பு வேண்டாம் என்று பிடுங்கிக் கொள்ளாமல், இல்லை நீ செய்வாய், இன்னமும் நான் உன்னை நம்புகிறேன் என்று சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிறாரே. அப்படிப்பட்ட நல்ல தேவனுக்கு நாம் வாழுகிற இந்த காலத்தில் கனி கொடுக்கிறவர்களாய் வாழப் போகிறோமா? அல்லது ஆண்டவர் அன்றைக்கு கனியை தேடி வந்த போது ஒரு அத்திமரம் ஆண்டவரை கனி கொடுப்பது போல ஏமாற்றியதை போல ஏமாற்றி கொண்டு தான் இருக்க போகிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, கனி கொடுப்பதை போல தோற்றம் அளித்துக் கொண்டிருப்போமானால் நாம் உண்மையாகவே ஆண்டவரை ஏமாற்றவில்லை, நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளுகிறோம் என்பதுதான் உண்மை. ஆகவே அந்த காரியத்தில் மிகவும் கவனமாயிருங்கள். நோவா அந்த காலத்திலே, நோவா அவன் காலத்திலே அவன் கனியை தந்தான். இன்றைக்கு வாழுகிற உங்களுடைய காலத்தில் நீங்கள் கனி கொடுக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.